மே 19ஆம் தேதி நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். திங்கட்கிழமை ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு 1. முதல் டெஸ்ட்டில் என்ன இருக்க போகுதுன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ். ஸ்டார்டிங்கில் ஒரு 100 நாட்களுக்கு ஷெடியூல் கொடுத்துரும். நான் சொன்ன மாதிரி பேப்பர் 1க்கும் கொடுக்குறோம், பேப்பர் 2ல் maths and science, social science. So எல்லாருக்குமே தனித்தனியாக கொடுக்க போகிறோம். Okay, welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு TET எக்ஸாமுக்கான ஆன்லைன் Test Batch நம்மளோட Athiyan Institute சார்பாக வர்ற மே 19ஆம் தேதி திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளோட Test Batch பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் Test Batch பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு யாருக்கெல்லாம் Test Batch வேணுமோ அவங்க மட்டும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி Test Batch வேணும், TET பேப்பர் 1க்கு வேணும், பேப்பர் 2ல் Maths & Science வேணும், Social science வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? பார்ப்போம் பாருங்கள். அதாவது நம்ம Test Batch வந்து மே 19ஆம் தேதி திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்டிங்கில் ஒரு 100 நாட்களுக்கு ஷெடியூல் கொடுத்துரும். சரிங்களா? 100 நாட்களுக்கு ஷெடியூல் கொடுத்துறோம். யாருக்கு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பேப்பர் 1க்கும் கொடுக்குறோம், பேப்பர் 2ல் maths and science, social science. So எல்லாருக்குமே தனித்தனியாக கொடுக்க போகிறோம். ஓகே, இந்த 100 நாட்களுக்கு அப்புறம் இந்த நம்ம இனிஷியலாக இப்போ 100 நாட்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த 100 நாட்களுக்கு அப்புறம் என்ன சார் இருக்கும் அப்படின்னா கவனிங்க. பேப்பர் 1ஆக இருந்தீங்க அப்படின்னா அந்த 100 டேஸ்க்கு அப்புறமா 1 to 5th ஸ்டாண்டர்டுக்கு தனியாக டெஸ்ட்டு கொடுத்துருவோம். சரிங்களா? Paper 1 DTEd படித்தவங்க 1 to 5th வேறு டெட்டுக்கு படிக்கணும் இல்லையா? ஸோ இது தனியாக டெஸ்ட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி இங்கிலீஷ் கிராமரும் இருக்கும். 1 to 5th standard class அந்த டெஸ்ட்டு தனியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இங்கிலீஷ் கிராமர் டெஸ்ட்டுமே மிங்கிள் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி முடிச்சதுக்கப்புறமா ரிவிஷன் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிரும். சரிங்களா? 100 டேஸ்க்கு அப்புறமா என்ன நடக்கும்னு சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா? பேப்பர் 1க்கு 1 to 5th English grammar test, revision test, அதுக்கப்புறமா எக்ஸாம் டைமில் மாடல் டெஸ்ட்டு கொடுப்போம். ஸோ இதே பேப்பர் 2வாக இருந்தால் 11th and 12th standard Tamil கண்டிப்பாக படிக்கணும். ஸோ அதனால் 11th 12th Tamil கொடுக்க போகிறோம் இந்த 100 டேஸ்க்கு அப்புறமா. சரிங்களா? அதே மாதிரி இங்கிலீஷில் கிராமர் மட்டுமே தனியாக ஒரு டெஸ்ட் சீரீஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் மாடல் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? இந்த TET எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், TET exam யார் எழுதணும், இந்த எலிஜிபிலிட்டியிலேருந்து எப்படி படிக்கணும், Paper 1 எப்படி படிக்கணும், Paper 2 எப்படி படிக்கணும், சிலபஸ் என்ன, எப்படி யூனிட்டை கவர் பண்ணணும், சிலபஸை கவர் பண்ணணும், இது எல்லாத்தையுமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறோம். சரிங்களா? பாருங்கள். ஓகே, ரைட், புரியுதுங்களா? ஸோ இதுதான் நம்மளோட Test Batch பொறுத்து தான் இருக்க போகுது. அடுத்தது சார் உங்கள் டெஸ்ட்டு எப்படி இருக்கும்? ஆன்லைன்லையா? எஸ், ஆன்லைன்லேயும் இருக்கும். லைவாக ஒரு டெஸ்ட்டு ஆன்லைனில் எழுதுனா எப்படி இருக்கும்? போன TET exam எழுதுனவங்க எழுதிருப்பீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி ஆன்லைனில் எழுதுனா எப்படி இருக்கும்? இந்த தடவை OMR, இப்போ இருந்து அடுத்து வரப்போகிற எக்ஸாம் எல்லாமே OMRல தான் நடக்க போகுது. ஒவ்வொரு பேட்சஸாக பிரிக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? ஸோ சொல்லிட்டாங்க, OMR பேஸில் தான் நடக்க போகுது, ஆன்லைனில் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம ஆன்லைன்லேயும் கொடுத்துட்றோம். ஏன்னா ஆன்லைனில் டெஸ்ட் எழுதும் போது தான் என்ன ஆகும்னா, இப்போ உங்களோட சேர்ந்து ஒரு 150 பேர் எழுதுறாங்கன்னா அவங்களோட ரிசல்ட்டை நீங்கள் அப்படியே பார்க்கோங்க. நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதுறீங்கன்னா அந்த ரேங்க் லிஸ்ட்டு வந்துடும். ஸோ என்ன ரேங்க்கில் இருக்கீங்க, அதுக்காக தான் அந்த ஆன்லைன் டெஸ்ட்டு கொடுக்குறோம். ஸோ உங்களோட ரேங்க் லிஸ்ட்டு நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம், நம்ம 75வது இடத்துல இருக்கோம், 60வது இடத்துல இருக்கோம், ஸோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், ஸோ இது எல்லாத்தையும் காமிச்சிடும் ஆன்லைன் டெஸ்ட்டில். ஸோ எப்படி அந்த டெஸ்ட்டை நீங்கள் ஒரு 50 கொஷின் 100 கொஷின் எழுதுறீங்க அப்படின்னா எழுதி ஃபைனிஸ் கொடுத்ததுக்கப்புறமா கடைசியாக ஃபைனல் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறமா ரிசல்ட் வந்துடும். சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டை பற்றியே தனியாக ஒரு வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கோம், எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்றத ஃபுல்லாக ப்ராசஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்குமே கொடுக்குறோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்படியே ஆன்லைன்லேயும் நடக்கும், அதே தான் பிடிஎஃபாகவும் உங்களுக்கு அந்த டெஸ்ட்டை கொடுத்துருவோம். ஒரு 4 பேஜஸில் முடிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா செல்லில் ஆன்லைன்லேயே பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் அதே கொஷினை அப்படியே பிடிஎஃபாக கொடுத்துருவோம் உங்களோட ரிவிஷனுக்காக. Okay, so online and PDF ரெண்டு மெத்தட்லையும் கொடுக்குறோம். கொஸ்டின்ஸ் எப்படி சார் இருக்குன்னா தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். இது டவுட்டாக இருக்கும் எல்லாருக்குமே. கொஸ்டின் வந்து தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே கொஸ்டின் அந்த பிடிஎஃப்ல எப்படி இருக்குன்னா தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் ஓப்பன் பண்ணும் போதுமே எப்படி கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்குமோ அதே மாதிரி கொஷின் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் ரெண்டுலேயுமே இருக்கும். ஓகே சார், எப்போ சார் டெஸ்ட்டு நடக்கும் அப்படின்னா நம்ம ஷெடியூல் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த ஷெடியூல் படி இப்போ மே 19ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரு டெஸ்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங் 6:30க்கே அந்த டெஸ்ட்டு ஓப்பன் ஆயிரும் ஆன்லைனில். ஓகே சார், ரைட். ஸோ ஆன்லைனில் ஓப்பன் ஆனோடனே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். சார் அந்த டைமில் தான் எழுதணுமா? இல்லை, பர்டிகுலர் டைமில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அந்த டெஸ்ட்டை எக்ஸாம் வரைக்கும், tet exam என்னைக்கு நடக்க போகுதோ, ஸோ எக்ஸாம் நமக்கு டேட் சொல்லலை, பிளானரில் சொல்லலை, ஸோ எப்போ வரப்போகுது நம்ம பார்ப்போம். எப்படியோ ஆகஸ்ட் மந்த் செப்டம்பர் மந்த் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அப்போ அந்த எக்ஸாம் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிற வரைக்குமே நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களை ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அது வரைக்குமே இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து எல்லா டெஸ்ட்டையும் திரும்ப திரும்ப கூட, இப்போ ஒரு தடவை நான் படிச்சுட்டேன், ஒரு 3 மாதம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நான் முதல்ல இருந்து படிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ திரும்ப இதே கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதனால் ஷெடியூல் படி நம்ம கொடுத்த டெஸ்ட்டு எப்போ வரைக்கும் இருக்குன்னா tet exam முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ரைட், பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஷெடியூல் காமிக்கிறேன் பாருங்கள். இது Maths & Science பேப்பர் 2ல் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கான ஷெடியூல். ஸோ இதே மாதிரி பேப்பர் 1க்கான ஷெடியூல் தனியாக, பேப்பர் 2ல் சோசியல் சயின்ஸ்க்கு ஷெடியூல் தனியாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை போய் செக் பண்ணி பாருங்கள். என்ன சொல்கிறேன்னா பாருங்கள், மே 19ஆம் தேதி நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம், திங்கட்கிழமை. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு 1, முதல் டெஸ்ட்டில் என்ன இருக்க போகுதுன்னா Tamil and English. So paper 1க்கு இதே மாதிரி தான் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கம்பைன் பண்ணியிருக்கும்.
மேக்ஸ் சோசியல் சயின்ஸ்க்கு இதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், தமிழில் 6ஆம் வகுப்பு 6th ஸ்டாண்டர்டில் முதல் 5 இயல்கள் தமிழ், ஃபஸ்ட்டு 5 யூனிட்ஸ் மட்டும் படிக்கணும். அதே தான் இங்கிலீஷ்லேயும் 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு 5 யூனிட்ஸ் படிக்கணும். முதல் டேர்மில் 3 யூனிட்ஸ் இருக்கும், செகண்ட் டேர்மில் அந்த 2 யூனிட்ஸ் எடுத்து மொத்தம் 5 யூனிட்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இப்படி கம்பைன் பண்ணி பேப்பர் 1 பொறுத்தளவு நான் சொன்னேன் 1 to 5 தனியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம 6th start பண்ணுவோம். ஓகே, அடுத்து பாருங்கள். ஸோ இப்போ தமிழ் இங்கிலீஷ் வச்சுட்டோமா? அடுத்தது ஒரு 3 days 3 நாட்கள் படிக்கிறீங்க. படித்ததுக்கப்புறமா 4வது நாள் ஈவினிங் தான் எழுத போகிறீங்க. சரிங்களா? ஈவினிங் 6:30க்கு தான் எழுத போகிறீங்க. அப்போ இந்த 4வது நாளையும் சேர்த்து படிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஓகே, ஏன்னா மேஜர்னால கொஞ்சம் டெப்த்தாக படிக்கணும். என்ன படிக்க போகிறீங்க? இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னால இங்கே மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் கொடுத்துருக்கோம். சோசியல் சயின்ஸாக இருந்தால் சோசியல் சயின்ஸ் இருக்கும். ஹிஸ்ட்ரி மட்டும், வரலாறு மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ மேக்ஸில் 2 டாபிக் வைஸ் படிக்க போகிறோம். First topic number system, second topic APGP and special series, அதாவது கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் வரிசை இருக்கு இல்லையா? ஸோ அது எண்ணியலையும் கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் படிக்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி சயின்ஸில் ஃபிசிக்ஸில் 1 to 5, 1லேருந்து, அதாவது ஃபிசிக்ஸில் மொத்தம் 10 யூனிட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். 10 ஹெட்டிங்ஸ் என்னென்ன அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு அளவீட்டியல், சரிங்களா? அதாவது மெஷர்மெண்ட்ஸ், சவுண்டு, லைட், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு 10 ஹெட்டிங்ஸ் மட்டும் படிக்க சொல்லியிருக்கோம். ஸோ அந்த 10 ஹெட்டிங்ஸில் மொதல் 5 ஹெட்டிங் மட்டும் டெஸ்ட்டு. இதே சோசியல் சயின்ஸாக இருந்தால் வரலாறு ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா? ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகம், முகலாயர்கள், மராத்தியர்கள், டெல்லி சுல்தான்கள், இப்படி ஒரு 20 ஹெட்டிங்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த 20 ஹெட்டிங்ஸ் எப்படி படிக்கணும், வேர் டு ஸ்டடி, ஸோ இதெல்லாம் ஜாயின் பண்ணவங்களுக்கு நாங்கள் தனியாக கொடுத்துருவோம். இல்லை சார் நான் ஜாயின் பண்ணாதவங்களுமே நீங்கள் இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி நீங்கள் இண்டிவிஜுவலாகவும் இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிங்க. ஸோ இது நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் நம்ம வீடியோஸ் போட்டுருவோம். ஃபிசிக்ஸ் அந்த 10 டாபிக்ஸ் எப்படி படிக்கணும், வேர் டு ஸ்டடி, அந்த 10 டாபிக்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வீடியோஸாக கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும். ஓகே, அதை வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். எல்லாத்தையுமே சோசியல் சயின்ஸ் இப்படி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ ஃபிசிக்ஸில் 1 to 5 test. So அப்போ பாருங்கள், தமிழ் இங்கிலீஷ் வச்சாச்சு, மேஜர் வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு 1 டே மட்டும் கேப் விட்டு சைக்காலஜி டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். சைக்காலஜி யூனிட் வைஸ் போகும். ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் டெஸ்ட் இருக்கும், அடுத்தது ஃபஸ்ட் யூனிட், அடுத்து செகண்ட் யூனிட். ஸோ இந்த மாதிரி போக போகிறோம். அப்போ பாருங்கள், ஒரு 1 வீக்கில் நம்ம எப்படி கவர் பண்ணுறோம் அப்படின்னா Tamil, English, major, psychology. So இதே மாதிரி தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகும். 6th தமிழில் வந்து 4 யூனிட், கடைசி 4 யூனிட். மொதல் 5 படிச்சிட்டோம்ல, இப்போ கடைசி 4 யூனிட், அப்போ 6th முடிஞ்சிடும். ஸோ இங்கிலீஷ்லேயும் 6th standard முடிஞ்சிடும். அடுத்தது மேக்ஸில் 2 topic, LCM HCF, ratio and proportion. ஃபிசிக்ஸில் அந்த மொத்தம் 10 சொன்னேன் இல்லையா, மொதல் 5 படித்தாச்சு, இப்போ கடைசி 5, 6லேருந்து 10வது ஹெட்டிங்ஸ் வரை படிக்கணும். சரிங்களா? ஸோ சோசியல் ஹிஸ்ட்ரியாக இருந்தால் ஆறாவது டாப்பிக்லேருந்து 10வது டாபிக் வரை படிக்கணும். ஸோ இதை எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் நம்ம டெஸ்ட் சீரியஸ் இருக்க போகுது. ஸோ இப்படி எல்லாத்தையுமே யூனிட் வைஸ் கவர் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ரைட், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, கவனிங்க, திரும்ப சொல்கிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஷெடியூலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ரிப்பேர் பண்ண இந்த ஷெடியூல் படி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நான் சொன்ன மாதிரி ஸோ இந்த சிலபஸ்க்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி எங்கெங்கே இருக்குது, எப்படி எப்படி படிக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குன்னா அது எங்கே இருக்குது? 6th இருக்குது, 9th இருக்குது, 11th இருக்குது, இந்த இடத்துல இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோஸில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபர் பண்ண வசதியாக இருக்கும். ஓகே, ரைட், பாருங்கள். Test Batch வேணுன்றவங்க மட்டும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லபடியாக படிங்க. அடுத்த கிளாஸஸ் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.